வணக்கம். அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு ஹெச்பி ஓப்பன் வெல்லுக்கான வாட்டர் பம்பிங் சிஸ்டம் தான் பார்க்க போகிறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பது வாட்ஸில் ஏழு பேனல் போட்டிருக்கு, பைஃபேஷியல் பேனலு. ஸோ ரெண்டு பேனல் டெஸ்டிங்காக எடுத்துகிட்டு வந்தோம். அந்த பேனலே போதுமானதுங்கிறதுனால அதோட விட்டாச்சு. லைட்டிங் அரஸ்டர் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆ,
ட்ரைவ் வந்து பார்த்திங்கன்னா ஐஎன்விடி
எத்தனை நாள் ஆஸ்பத்திரியா?
ஃபைவ் ஹெச்பி டிரைவ் என்க்ளோசரோட.
நான் நேற்று கூட ஒரு ஆள் பூந்து தான் வந்தேன், எனக்கு எப்படி தெரியும்? நைட்டு எனக்கு சிவகாமி அக்கா சொல்லிச்சு, இல்லைன்னா எனக்கும் தெரியாது.
ஸோ கிணறு வந்து பார்த்திங்கன்னா எழுபது அடி.
யாருடா
ஸோ மேலே நாலு பேனல், கீழே மூணு பேனல்,
ஆட்டுறாங்க?
மொத்தம் ஏழு பேனல் கொடுத்துருக்கு. G I mounting structure.
ஆட்டு இந்த ஆட்டா இருந்தால் பாருங்க.
So delivery வந்து ரெண்டு இன்ச்சு. பைப் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கீழே மண்ணுக்குள்ளே போட்டிருக்குது ரெண்டரை இன்ச்சு டெலிவரி போட்டிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கர் தான் லேண்ட் இருக்குது. அதனால் பேனலும் கம்மியாக வேணும், ப்ளஸ் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு டெலிவரி இருந்தால் போதுங்க அப்படின்னாங்க. ஸோ அதனால் பண்ணி கொடுத்துருக்கு. பைப் லைன் வந்து உள்ளே போட்டிருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்செடி ஃபுல்லாகவே ஒரு ரெண்டு குண்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா குச்சி கிழங்கு போட்டிருக்காங்க. அந்த இது மட்டும் ஒரு ரெண்டரை இன்ச்சு பைப் ஃபுல்லாக தண்ணி வந்துகிட்ருக்கு. ஸோ வாய்க்கா பாசனம் டேரெக்டாக அப்படியே பாய்ச்சிட்ருக்காங்க. ஊர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலம் மாவட்டம் மல்லூர்லேருந்து உள்ள பனமரத்தப்பட்டின்ற ஏரியாவை ஒட்டி தும்பல்பட்டின்ற ஏரியாவில் பண்ணி கொடுத்துருக்கோம். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கும் யாருக்காவது இந்த சோலார் சம்மந்தமான சர்வீஸ் ப்ளஸ் புதுசாக இன்ஸ்டாலேஷன் பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது சர்வீசஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம். Thank you. All over Tamil Nadu ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.